இப்போ போரூரில் இருக்கிறாங்க, சரிங்களா? போரூரில் இருக்கிறீங்க, இப்போது சாலிகிராமம் வரணும், சரிங்களா? ஒரே ஸ்ட்ரெயிட் ரோடு தான் இருக்குது. ஒரு போரூர் வரோம், போரூர் சிக்னல் வந்து தாண்டினா பஞ்சாயத்து ஆஃபீஸு வளசரவாக்கம், சரிங்களா? வளசரவாக்கம் ஸ்ட்ரெயிட்டாக பண்ணால் விருகம்பாக்கம், மகேந்திர விருகம்பாக்கத்தில் ஃபுல்லாக டிராஃபிக் நிற்கி. விருகம்பாக்கத்தில் விட்டு கொஞ்சம் தூரம் போனால் அந்த மார்க்கெட்டை தாண்டி ஆஃபீஸ் ஸ்கூலில் ஃபுல்லாக நிற்கி டிராஃபிக்கு. அந்த டிராஃபிக்லேருந்து வெளியே வர்றதுக்கு என்ன பண்ணுறதா அப்படின்னா சிம்பிள் கான்செப்ட்டு. நீங்கள் அந்த தேவிக்கிற மாதிரி தேட்ரு வளசரவாக்கம், அந்த வளசரவாக்கத்தில் இருக்கிறோம், போரூரில் இருக்கிறோம், வளசரவாக்கம் தாண்டுறோம், வேம்படியம்மன் கோயில் வருது. வேம்படியம்மன் க கோயில்கிட்ட அங்கே சிக்னலையும் கூட்டமாக தான் இருக்குது. கொஞ்சம் தூரம் போனால் லெஃப்ட்டு அந்த வேம்படியம்மன் கோவிலுக்கு ஆப்போசிட் ரோடு இருக்குது. ஒரே ஸ்ட்ரெயிட்டாக வரதுனால ஓகே, இல்லைன்னா அடுத்து மார்க்கெட் ரோட்டில் வர்றதுனால ஓகே. நல்லா கேட்டுக்குங்க. இப்போ வேம்பியம்மன் கோயில் ஸ்ட்ரெயிட்டாக பார்த்தாலும் ஒரே ஸ்ட்ரெயிட்டு ஸ்ட்ரெயிட்டு போயிட்டு லாஸ்ட் ரைட்டு, ஒரே straight left again right Devikar மாதிரி தேட்டர் வரும், சரிங்களா? அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு மறுபடியும் ரைட்டு, மறுபடியும் லெஃப்ட்டு, லாஸ்ட்டு லெஃப்ட்டு, ஒரே ஸ்ட்ரெயிட்டு, சரிங்களா? ஒரே ஸ்ட்ரெயிட்டு யூட்டர்ன் போட்டு மறுபடியும் லெஃப்ட்டு திரும்பினா சாலிகிராமம் டெப்போ வந்துடும், சரிங்களா? எப்படி இதான் ரூட்டு உங்களுக்கு பெட்டராக இருக்குது, பார்த்துக்கோங்க, சரிங்களா? அந்த ஆஃபீஸ் ஸ்கூலில் ஃபுல்லாக சிக்னல் ஃபுல்லாக டிராஃபிக், சரியான டிராஃபிக் இருக்குது, சரிங்களா? அதுலேருந்து போகிறக்கு ஐடியா சொல்கிறேன், சரிங்களா? தெரியாது தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து அந்த ஷார்ட்கட்டில் வந்து மேக்ஸிமம் டிராஃபிக் இருக்காது.